கருப்பாயி.
சரி.
எங்க வீட்டுக்காரர் பேரு வெள்ளச்சாமி.
சரி.
30, 35, 40 வருஷமா சமைச்சுக்கிட்டு தான் இருக்கோம்.
35, 40 வருஷமா சமைப்பீங்க. சைவம் சமைப்பீங்களா இல்ல அசைவமா?
சைவம் சமைப்போம், அசைவம் சமைப்போம். இறக்கிடுவோம், நல்லா இருக்கும்.
அப்ப pannalvaன்றாங்க, அதெல்லாம் எப்படி ரெடி பண்றது?
pannalva வந்து பிரெட்டு இருக்கு, பிரெட்டுல வந்து நல்லா நம்ம ரஸ்க்கு சாப்பிட்றோம்ல, ரஸ்க்கை எடுத்து நல்லா மிக்சியில அடிச்சிடுறது.
எந்த பிரெட்டுமா? சாப்பாடு ரஸ்க்கு. ஆ ஆ ஆ ஆ
அடிச்சிட்டு பாலில் ஊற்றி ஊற வச்சுட்டு திருப்பி அதை நல்லா அடுப்புல போட்டு நல்லா கிண்டுறோம்ல, கொஞ்சோண்டு பாலை ஊற்றியே கிண்டுறது.
ஆ ம் ம் ம்.
கிண்டிட்டு கொஞ்சோண்டு பண்ண அல்வாவுக்கு கொஞ்சோண்டு அந்த இது போடலாம்.
இல்ல ஊர் ஊரா போய் சமைப்பீங்களா கூப்பிடுறதுக்கலாம்?
ஒரு ஒரு கல்கத்தா வரைக்கும் இருக்கு.
ஒரு ஊரா சமைப்பீங்க. கல்கத்தா வரைக்கும் சமையல் போயிருக்கீங்க.
டெல்லி வரைக்கும்
டெல்லி வரைக்கும்.
அப்படியா? சமையலுக்கு பரவாயில்ல பரவாயில்ல.
எங்க
ஐயா நீங்க வந்து யாதவ காலேஜ் கேண்டீன்ல இருந்தீங்களோ?
கேண்டில் 10 வருஷமா இருக்குது.
யாதவ காலேஜ் கேண்டீன்ல 10 வருஷமா சமைச்சீங்க.
வச்சுக்கிட்டு போய்
10 வருஷமா இருக்கு.
யாதவ காலேஜ்ல 10 வருஷமா சமைச்சிருக்கீங்க. அங்க இருக்க ஹாஸ்டல் பிள்ளைகளுக்கெல்லாம். அது போக நீங்க டெல்லி கல்கத்தா வரைக்கும் போயிட்டு வந்திருக்கீங்க. அப்போ அந்த அளவுக்கு எங்க வேணாலும் கூப்பிட்டாலும் போய் சமைச்சு கொடுத்து.
கொடுத்துட்டு வந்துடுவோம்.
சரிம்மா சரிம்மா. இப்ப ஒரு 100 பேருக்கு சமைக்கணும்னா அதுக்கு சமையலுக்கு எவ்வளோமா வாங்குறீங்க?
சமையலுக்கு 100 பேருக்கு சமைக்கணும் 3000 வாங்குவோம்.
ஆ ஆ
3000 தான் வாங்குறது. 3000 தான். போன வாரமெல்லாம் ஒரு 2 கடை வெட்டுனா 3500 ரூவா வாங்கினோம்.
ஆ ஆ ஆ அவங்க நீங்க போய் சாமான் கொடுத்து சமைச்சு கொடுத்து கொடுத்து வந்துடுவீங்க.
அவங்களே எல்லா பொருளும் வாங்கி கொடுத்துருவாங்க. நாங்கள் சமைச்சு கொடுத்துட்டு வந்துடுவோம்.
ஆ ஆ
37 வருஷமா ஒரு முனியாண்டி கோயிலுக்கு சமைச்சிக்கிட்டு இருக்கோம். ஒரு கடாயில இருந்து இப்போ 35, 30 கடா வெட்டுவோம்.
ஒரு கிடாவில நீங்க சமைக்க அந்த கோயிலுக்கு ஆரம்பிச்சீங்க, சமையலுக்கு வேலைக்கு போக ஆரம்பிச்சீங்க.
ஆமா ஆமா.
இன்னைக்கு வந்து ஒரு கிடா ஆரம்பிச்ச சமையல் வேலை இன்னைக்கு
35 கடா 30 கடா ஒட்டிக்கிட்டு இருக்காங்க.
அப்போ வந்து அப்போ வருஷம் வருஷம் அப்படியே சமைச்சிட்டே போயிட்டே இருக்கீங்க.
ஆமா, வருஷம் வருஷம் சமைச்சுக்கிட்டே இப்போ 37 வருஷமா அங்க சமைச்சுக்கிட்டே இருக்கிறோம்.
அந்த முனி வணக்கம், malaikalin kathalan உங்கள் நண்பன் ராஜபாண்டி. இப்ப யார் வந்து பார்க்கோம் அப்படின்னா சமையல் கலை. ஆமா, சமைப்பாங்கல்ல, அதுல வந்து ஐயா வந்து கிட்டத்தட்ட ஒரு 35 வருஷமா 40, 35, 40 வருஷமா சமைச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் பேர் பேமஸ். ஆமாங்க, சமையல்ல நல்லா சமைச்சு ஃபேமஸ் ஆயிட்டாரு. அதே மாதிரி அவர் பேரும் ஃபேமஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ அவங்க வீட்டுக்கு வந்துருக்கோம். வாங்க ஐயா போய் பார்ப்போம். இதுதான் அவங்க வீடு. பாருங்க, அப்படியே காட்டுக்குள்ள உட்காந்துருக்காங்க. இவங்க எதுக்காக அப்படின்னா சமையல் கலையில வந்து ரொம்ப அனுபவம் அப்படின்றதுக்காக தான் இவங்கள்ட்ட இன்னைக்கு வந்து கேட்க வந்திருக்கோம். அம்மா வணக்கம்மா. நீங்க வந்து சும்மா உட்கார முடியுமா? நீங்க வந்து எத்தனை வருஷமா சமைச்சிருக்கீங்க? உங்க பேர் என்ன?
என் பேர் கருப்பாயி.
சரி
எங்க வீட்டுக்காரர் பேர் வெள்ளச்சாமி.
சரி.
30, 35, 40 வருஷமா சமைச்சுக்கிட்டு தான் இருக்கோம்.
35, 40 வருஷமா சமைப்பீங்க.
ஆமா.
சைவம் சமைப்பீங்களா இல்லை அசைவமாம்மா?
சைவம் சமைப்போம், அசைவம் சமைப்போம்.
சைவமும் சமைப்பீங்க, அசைவமும் சமைப்பீங்க.
சமைப்போம்.
இப்போ நீங்க இப்போ உங்களுக்கு நீங்க பிறந்த ஊர் எது?
நான் பிறந்த ஊர் செம்மினிப்பட்டி, கிழக்க இருக்கு, திருப்பத்தூர்கிட்ட.
அது எங்கிட்ட இருக்கு? சரி. அப்போ கல்யாணம் பண்ணது
கல்யாணம் பண்ணது நத்தம்.
இருக்குது
இருக்கிறது அண்ணா நகர், சீகுவெட்டி அண்ணா நகர்.
அண்ணா இருக்கீங்க. சரிம்மா சரிம்மா. இந்த சமையலை வந்து உங்களுக்கு யார் கற்றுக் கொடுத்தா? யார்ட்டையும் கற்றுக்கிட்டீங்களா இல்லை நீங்களா உங்க வீட்டில் அம்மா அப்பா சொல்லி கற்றுக்கிட்டதா இல்லை உங்க வீட்டுக்காரர் கற்றுக்கிட்டதா?
எங்கள் வீட்டுக்காரரு எப்பவுமே சமைச்சிக்கிட்டே இருந்தார்.
ஆ,
அவரே எங்களுக்கு எனக்கும் கற்றுக் கொடுத்துட்டாரு. நாங்கள் இருக்க என் மகனும் பார்ப்பாங்க.
உங்க மகனும் சமையல், அவர் என்ன பார்க்க, அவங்க பேரு, உங்க மகன் பேரு?
மகன் பேர் தங்கவேலு.
ஆ,
அப்போ வந்து ஆட்டோ ஒர்க் ஷாப் வச்சுருப்பேன்.
அப்படியா? சரிம்மா சரிம்மா சரிம்மா.
திருப்பூரில் இருக்கேன்.
திருப்பூர்ல இருக்காரு.
ஆமாம், அவனும் சமைப்பான், நல்லா சமைப்பான்.
அவரும் சமைப்பாரு. இப்ப ஐயா தான் உங்களுக்கு வந்து சமையல் கற்றுக் கொடுத்தாரா?
ஆமாம், ஐயா தான் சமையல் கற்றுக் கொடுத்தது ஐயா தான்.
ஐயா தான். இப்ப சமைக்கிறீங்கன்னா இப்போ ஒரு 100 பேருக்கு சமைக்கணும்னா அதுக்கு என்னென்னம்மா வேணும்?
100 பேருக்கு சமைக்கணும்னா மட்டன் போடுறதுன்னா மட்டன் போட்டு எது பேர் போட்டுக்குருவோம்.
ம்.
அதுக்கேற்ற மிளகா பொடி இதெல்லாம் நாங்களே எழுதி கொடுத்துருவோம்.
ஆ,
நாங்களே செஞ்சுட்டு கொடுத்துட்டு வந்துடுவோம்.
சரிம்மா சரிம்மா. இப்போ ஒரு 100 பேருக்கு சமைக்கணும்னா அதுக்கு சமையலுக்கு எவ்வளோம்மா வாங்குறீங்க?
ஆ, சமையலுக்கு 100 பேருக்கு சமைக்கணும் 3000 வாங்குவோம்.
ஆ ஆ
3000 தான் வாங்குறது. 3000 போன வாரமெல்லாம் ஒரு 2 கடை வெட்டுனா 3500 வாங்கினோம்.
ஆ ஆ ஆ, அவங்க நீங்கள் சாமான் கொடுத்து சமைச்சு கொடுத்து கொடுத்து வந்துடுவீங்க.
அவங்களே எல்லா பொருளும் வாங்கி கொடுத்துருவாங்க. நாங்கள் சமைச்சு கொடுத்துட்டு வந்துடுவோம்.
ஆ ஆ.
37 வருஷமாக ஒரு முனியாண்டி கோயிலுக்கு சமைச்சிக்கிட்டு இருக்கோம். ஒரு கடாயிலிருந்து இப்போ 30 கடா வெட்டுவோம்.
ஒரு கிடாவில் நீங்க சமைக்க அந்த கோயிலுக்கு ஆரம்பிச்சீங்க, சமையலுக்கு வேலைக்கு போக ஆரம்பிச்சீங்க.
ஆமாம், ஆரம்பிச்சு. ஆமாம்,
இன்னைக்கு வந்து ஒரு கிடா ஆரம்பிச்ச சமையல் வேலை இன்னைக்கு
35 கடா 30 கடா ஒட்டிக்கிட்டு இருக்காங்க.
அப்போ வந்து அப்போ வருஷம் வருஷம் அப்படியே சமைச்சிட்டே போயிட்டே இருக்கீங்க.
ஆமாம், வருஷம் வருஷம் சமைச்சிக்கிட்டே இப்போ 37 வருஷமாக அங்கே சமைச்சிக்கிட்டே இருக்கிறோம்.
அந்த முனியாண்டி கோயில் எங்கம்மா இருக்கு?
இந்த இது கிருஷ்ணா நகர், ஐயர் பங்களா கிட்ட கிருஷ்ணா நகர் உள்ள இருக்கு.
ஐயர்மலைக்குள்ள கிருஷ்ணா உள்ள இருக்குல்ல, அந்த சர்ச்சை ஒட்டி உள்ள இருக்குல்ல, அந்த முனியாண்டி கோயில். சரிம்மா சரிம்மா சரிம்மா.
ஆமாம், அது இப்போ
இப்ப நீங்க சைவ சாப்பாடும் அசைவ சாப்பாடும் சமைப்பீங்களா? சைவம் மட்டும் சமைப்பீங்களா, அசைவம் மட்டுமா?
அசைவம் சமைப்போம், சைவம் சமைப்போம்.
ரெண்டுமே சமைப்பீங்க.
ஆமாம்,
சரிம்மா சரிம்மா. இப்ப நீங்க வெளியூருக்கு போனாலும் சமைப்பீங்க, உள்ளூர்லயும் ஆள் வேணாலும் கூப்பிட்டுக்குறீங்க.
கூப்பிட்டுக்குறோம்.
சரிம்மா சரிம்மா. இப்ப நீங்க சமையல் போறீங்க அப்படின்னா கெமிக்கல் சேர்ப்பீங்களா இல்ல எப்படி இயற்கையா சார்ந்த தானா எப்படி? இல்ல அவங்க எப்படி சொல்லுவாங்க அதே மாதிரி தானா?
கெமிக்கல்லாம் சேர்க்க மாட்டோம்.
ஆ,
இயற்கையாகத்தான் சமைச்சு கொடுத்துட்டு வந்துடுவோம் நாங்களே. ஆமாம், கெமிக்கல்
கெமிக்கல்லாம் சேர்க்க மாட்டீங்க. ஒவ்வொருத்தவங்க இந்த பருப்பு ஊற போறதுக்கு என்னமோ கெமிக்கல் எல்லாம் கலப்பாங்க.
அதெல்லாம் போட மாட்டோம்.
ஆ ஆ ஆ ஆ
பருப்பு கொஞ்சம் நேரம் ஆனாலும் கூட நல்லா வேக வச்சு நல்லா சமைச்சு கொடுத்துட்டு வந்துடுவோம்.
ஆ,
ஆனால் எந்த கெமிக்கலும் கலக்கிறது இல்லை.
இந்த கெமிக்கல்லாம் கலக்க மாட்டீங்க. சரிங்கம்மா. இப்ப கறி வேகணும் அப்படின்னா அதுக்கு என்ன போடுவீங்க? வேகாம இருக்கு, ஒரு வயசான ஆடு, கிழட்டு ஆடு அப்படின்னா என்ன செய்வாங்க?
அதெல்லாம் எதுவுமே செய்யறதில்ல.
ஆ
கொஞ்சம் நேரம் தண்ணியை ஊற்றி கூட வேக வச்சு செஞ்சுட்டு வந்துடுவோம்.
ஆ ஆ, போட மாட்டீங்க.
அதெல்லாம் போட மாட்டோம். விறகு அடுப்பில் போட்டால் இந்த கேஸில் சமைச்சா கொஞ்சம் லேட்டாகும்.
ஆ ஆ.
அதுக்காண்டி விறகு அடுப்புலேயே போட்டுருவோம்.
இப்ப விறகு அடுப்பு சமைச்சா டேஸ்டா இருக்குமா இல்ல
விறகு அடுப்பில் சமைச்சாக்க டேஸ்ட்டாக வரும்.
ஆ ஆ ஆ
அது கேஸு சமயத்தில் இருக்கையில் கேஸ்லேயும் போட்டுக்குருவோம்.
ஆ ஆ.
பிரியாணி இதெல்லாம் போடணும்னா விறகு அடுப்பில் போடணும்.
இப்ப பிரியாணி எப்படிம்மா ரெடி பண்றது?
பிரியாணி வந்து நம்ம இஞ்சி பூடு வெள்ளைப்பூடு இதெல்லாம் போடுறோம்ல, வெங்காயம்லாம் அரைச்சிக்கிருவோம். பட்டை கிராம்பு எல்லாமே போட்டு வதக்கிட்டு, இஞ்சி பூடெல்லாம் போட்டு வதக்கிட்டு, கடைசியில் புதினாலாம் போட்டு வதக்கிட்டு நல்லா கறியை வதக்கிடுவோம். வதக்கிட்டு அதுக்கு பின்னாடி தண்ணியை அளந்து ஊற்றி அரிசி போட்டு பிரியாணி சமைச்சிருவோம்.
அப்படியே தம் போட்டு இறக்கிங்க.
தம் போட்டு இறக்கிடுவோம், நல்லா இருக்கும்.
அப்ப pannalvaன்றாங்க, அதெல்லாம் எப்படி ரெடி பண்றது?
pannalva வந்து பிரெட்டு இருக்கு, பிரெட்டில் வந்து நல்லா நம்ம ரஸ்க்கு சாப்பிட்றோம்ல, ரஸ்க்கை எடுத்து நல்லா மிக்சியில் அடிச்சிடுறது.
எந்த பிரெட்டுமா? சாப்பாடு ரஸ்க்கு. ஆ ஆ ஆ ஆ
அடிச்சிட்டு பாலில் ஊற்றி ஊற வச்சுட்டு திருப்பி அதை நல்லா அடுப்பில் போட்டு நல்லா கிண்டுறோம்ல, கொஞ்சோண்டு பாலை ஊற்றியே கிண்டுறது.
ஆ ம் ம் ம்.
கிண்டிட்டு கொஞ்சோண்டு பண்ண அல்வாவுக்கு கொஞ்சோண்டு அந்த இது போடலாம், இந்த கேசரி பவுடர் கலர் கொடுக்குறதுக்கு போடலாம்.
எதுங்கம்மா? அது போடலாம்.
லேசாக போட்டுக்கிட்டு திருப்பி கிண்டிட்டு நல்லா வந்த உடனே சீனி போட்டு கிண்டுறோமா, எண்ணெய் கக்கம் தொட்டிக்கு போடணும்.
ம் ம்.
பண்ண அல்வா நல்லா வந்துடும்.
நல்லா வந்துடும். சரிம்மா.
பண்ண அல்வா எண்ணெய் கக்கணும், கக்கணும்.
என்ன வெளியே வந்து கக்கணும், அந்த அளவுக்கு போடணும்.
ஆனால் நெய்யெல்லாம் ஊற்றி
சரிம்மா. இப்போ ரசம் அப்படின்னா எப்படிம்மா? இப்போ ரசம் அப்படின்றப்போ அந்த கறியோட தண்ணியை கலப்பாங்களா?
கறி சாப்பிடாதவங்களுக்கு தண்ணி இல்லாமல் விட்டுறலாம், இல்லைன்னா எலும்பு தண்ணி ஊற்றுறது.
ஆ, எலும்பு தண்ணி அப்படி ஊற்றணும் அப்படின்னா
ஆமாம், கொஞ்சம் taste வரும்.
taste வரும்.
ஆனால் இப்போ ரசத்துக்கு நல்லா தாளித்து கிழிச்சு விட்டுட்டு கடைசியில் இந்த புளி தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுறணும்.
ஆ, புளி தண்ணி கொதிக்க விட்டுறணும்.
கொதிக்க விட்டுட்டு கொஞ்சம் பருப்பு தண்ணி ஊற்றினா இந்த சைவ சாப்பாட்டுக்கு பருப்பு தண்ணி தானே ஊற்றுறோம்.
ஆ ஆமாம்.
போட்டுட்டு கொஞ்சம் வெள்ளைப்பூடு இஞ்சி இதெல்லாம் போட்டு இறக்கையில் புதினா இதெல்லாம் போட்டு இறக்கிறது.
ம்.
அப்போ கடுக்காது.
இருக்காது.
கடைசியில் கொஞ்சம் புளி கம்மியாக இருந்தால் எலுமிச்சம்பழம் கொஞ்சம் ஊற்றிக்கிறணும்.
ஆ ஆ ஆ.
அந்த இதுக்கு போடணும்னா மட்டன் சாப்பாட்டுக்கு போடணும்னா அந்த எலும்பு தண்ணியை கொஞ்சம் ஊற்றணும்.
சரிங்கம்மா சரிம்மா. ஐயாட்ட கொடுங்க, அவர்கிட்ட பேசுவோம்.
இந்த நீங்களும் பேசிக்கோங்க, பேசுங்க.
உங்க ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம்.
நீங்க தான் சமையல்ல வந்து பாட்டிக்கு, நீங்க உட்கார மாட்டீங்க, நீங்க தான் பாட்டிக்கு வந்து சமையல் சொல்லி கொடுத்தீங்களா?
கூட்டு குழம்பு அப்படி அப்படி மழைக்கு போடுறத பார்த்து.
அப்ப நீங்க உங்களை பற்றி தான் பாட்டி பழகிட்டாங்க. ஆனா இன்னைக்கு பாட்டி தான் உங்களை அதிகாரம் பண்றாங்க. அப்புறம் கேட்டா பாட்டி தான் சமையல் மாஸ்டர்ன்றாங்களா? சரிங்க சரிங்க. இப்ப நீங்க எங்கெங்க எல்லாம் ஊர் ஊரா போய் சமைப்பீங்க கூப்பிடுறதுக்கலாம்?
ஒரு ஒரு கல்கத்தா வரைக்கும் இருக்கு.
ஒரு ஊரா சமைப்பீங்க. கல்கத்தா வரைக்கும் சமையல் போயிருக்கீங்க.
டெல்லி வரைக்கும் போய்
டெல்லி வரைக்கும்.
அப்படியா? சமையலுக்கு பரவாயில்ல பரவாயில்ல.
எங்க
ஐயா நீங்க வந்து யாதவ காலேஜ் கேண்டீன்ல இருந்தீங்களோ?
கேண்டீனில் 10 வருஷமாக இருந்தேன்.
யாதவ காலேஜ் கேண்டீன்ல 10 வருஷமா சமைச்சீங்க.
வச்சுக்கிட்டு போய்
10 வருஷமாக இருக்கு.
யாதவ காலேஜ்ல 10 வருஷமா சமைச்சிருக்கீங்க அங்க இருக்க ஹாஸ்டல் பிள்ளைகளுக்கெல்லாம். அது போக நீங்க டெல்லி கல்கத்தா வரைக்கும் போயிட்டு வந்திருக்கீங்க. அப்போ அந்த அளவுக்கு எங்க வேணாலும் கூப்பிட்டாலும் போய் சமைச்சு கூப்பிட்டு வரீங்க. இப்போ நீங்க உங்க நம்பர் நான் இதில் நான் போட்டேன். போட்டுட்டோம் அப்படின்னா உங்களை பார்த்து கூப்பிட்டாங்க அப்படின்னா நீங்க சமைக்க போவீங்களா?
போவேன்.
போவீங்க. இப்போ மதுரைக்குள்ள எங்க கூப்பிட்டாலும் போவீங்க. ஆனா மித்தவங்களுக்கு அனுசரிச்சு போவீங்களா? இவ்வளவுதான் காசு கூட கேட்காம கொஞ்சம் அனுசரிச்சு கஷ்டப்படுறோம்.
அதை கனெக்ட் பண்ணிக்குவோம்.
ஐயா புரியல.
அதை கனெக்ட் பண்ணிக்குவோம்.
கொஞ்சம் அனுசரிச்சு கஷ்டப்படுறவங்கன்னா அனுசரிச்சு போய்க்கிறீங்க.
போயிடும்.
சொல்லுங்க.
அனுசரித்து போயிருக்கு.
அனுசரிச்சு போய்க்கிறீங்க. ஏழை வாடகை கூப்பிட்டாங்க கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கிறீங்க. நம்பர் ஃபோன் பண்ணி கூப்பிட்டா போயிருவீங்க. சரிங்க. உங்களுக்கு யாருங்க கற்றுக் கொடுத்தா சமையல்?
நான் அவர் இறந்து போனார்.
யாரு?
ஒரு சமையல்காரர்.
அதான் அவர் பேருங்க?
முத்துரெட்டியார்னு சொல்லி ரத்தத்தில் இருந்தார்.
முத்தரைக்கான்
ரெட்டியார்.
முத்துரெட்டியார்.
முத்து ரெட்டியார். அவர் தான் உங்களுக்கு சமையல் சொல்லி கொடுத்தாரு. எத்தனை வருஷம்
அவர் கூட வேலைக்கு போகும்போது அப்படியே பழகிக்கிட்டு.
வேலைக்கு பழகிட்டீங்க. நீங்க எத்தனை வருஷமா சமையல் பழகுறீங்க?
நான் 50 வருஷமாக சமையல் பண்ணிக்கிறேன்.
அவர்கிட்ட 50 வருஷமா அவரோட லைன்ல இருந்து பழகிட்டீங்க. முத்து ரெட்டியார் அவர்கிட்ட வேலை பார்த்து அப்புறம் இப்போ தனியா நீங்க வந்து சொந்தமா வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
சரிங்க சரிங்க சரி. இப்போ உங்க பிள்ளைகளுக்கும் பழகி கொடுத்துட்டீங்க, நல்ல சமையல் பண்ணுறீங்க.
ஆ,
சரிங்க. இப்போ உங்க நம்பரை யாராவது தேவைப்பட்டாங்க கூப்பிட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் யார் கூப்பிட்டாலும் போய் சமைச்சு கொடுத்துட்டு வந்துடுவீங்க.
சமைச்சு கொடுத்துருவோம்.
சரிங்க சரிங்க சரி, சந்தோஷம்.
என்எஸ் கேமுக்கெல்லாம் போவோம்.
புரியல.
என்எஸ் கேமுக்கு அங்கெல்லாம் அதுக்குத்தான் கல்கத்தா, டெல்லி, அங்கிட்டெல்லாம் ராஜஸ்தான்.
NSS camp இந்த மாதிரி சமைக்கிறதுக்கும் போவீங்க. ஆ ஆ
ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு போய் அங்கே போய்
ஆ ஆ சமைச்சு கொடுக்குற NSS கேம்புக்கு போய் சமைச்சு கொடுக்க போயிருக்கீங்க.
என்எஸ். ஆமா ஆமா. இதுக்கு இங்கெல்லாம் புதுக்கோட்டை, திருச்சி எல்லா சைடும் போயிட்டே வந்திருக்காங்க.
ஆ எல்லா சைடுமே போயிருக்கீங்க.
ஆனா கல்கத்தாவுக்கு போனோம், டெல்லிக்கு போனோம்.
ஆ ஆ ஆ
நானும் இவரு எல்லாரும் போனோம்.
ஆ ஆ
அவர் மட்டும் வந்து ராஜஸ்தான் மட்டும் போயிட்டு வந்தார். அப்ப அன்னைக்கு நான் போகல.
சமைக்க போயிட்டாரு. ஆ ஆ ஆ
அதனால இப்ப எல்லாத்துக்கும் புதுக்கோட்டை, தொண்டமான் புதுக்கோட்டை, திருச்சி எழுதி போவோம்.
சரிங்கம்மா. இப்போ வந்து நீங்க எங்க? சரிங்கம்மா. இப்போ வணக்கம். இப்போ வந்து என்ன அப்படின்னா நம்ம வந்து அம்மா வந்து எடுத்துக்கோம். இவங்க எங்க இருக்காங்கன்னா நம்ம சத்திரப்பட்டிக்கு அடுத்து கள்ளம்பட்டி போற ரோட்ல உள்ள அந்த கிறிஸ்டியன் காலேஜுக்கு அப்படியே ஏத்தாப்புல உள்ள வந்தீங்க அப்படின்னா பேம்பஸ் சமையக்காரங்க அப்படின்னு கேட்டா சொல்லுவாங்க. நீங்க உங்க நம்பரும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். தேவைப்பட்டா கூப்பிடுங்க. மித்தவங்களோட அதிகமா கேட்காம அனுசரிச்சு சமைச்சு தராங்களாம். ஆனா சுவையும் நல்லா சமைச்சு தராங்க. ஏன்னா நம்ம 1000 பேத்துக்கு லட்சம் பேத்துக்கு சமைச்சு அன்னதானம் சாப்பாடு போடுறது பெரிய பெரிய விஷயங்கள் கிடையாது. அதை சமைக்கிறவங்க சுவையா சமைக்கணும். இவங்களுடைய அனுபவங்கள் 50 வருஷமா ஐயா சமைக்கிறாரு. இந்த அம்மாவும் கூட அவங்கள்ட்ட இருந்து கத்துருக்காங்க. இப்படிப்பட்டவங்களும் நம்ம கூப்பிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதே மாதிரி இவங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க. வயசானவங்க கொடுக்குறதையும் கொஞ்சம் அனுசரிச்சு அமௌண்ட் நிறைய நிறைய அதிகமாக வாங்காம மித்தவங்க மாதிரி அனுசரிச்சு வாங்கிக்கிறாங்க. நம்ம malaikalin kathalan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வீடியோ வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படி ஷேர் பண்ணாதான் ஐயாவுடைய நிறைய பேருக்கு தெரியும், இவங்களை சமையல் கூப்பிடுவாங்க. நன்றி. malaikalin kathalan உங்கள் நண்பன் ராஜபாண்டி. நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி சொல்லிடுங்கம்மா.
நன்றி, வணக்கம்.